வாழ்க்கையில் தொடர்ந்து மருத்துவமனைகளை மட்டுமே வாழ்வாதாரமாக எண்ணி வாழக்கூடிய நோயாளிகளுக்கு நான் குறிப்பிடக்கூடிய இந்த நட்சத்திரத்தில் மருத்துவர்களையும் முதல் முதலாக எடுக்கக்கூடிய மருந்து பொருளையும் எடுத்தால் நிச்சயமாக அந்த மருந்து பொருள் வேலை செய்யும். அஸ்வினி, பூசம், மகம் இந்த மூன்று நட்சத்திரமும் நாம் சாப்பிடக்கூடிய மருந்துகளை முழுவதுமாக உடலில் ஜீரணம் செய்து நாம் எந்த நோய்க்காக சாப்பிடுகின்றோமோ அந்த நோயை விரைவில் நிவாரணம் தருவதற்கு உதவி செய்யக்கூடிய நட்சத்திரங்களாகும். அது மட்டும் அல்லாது இந்த நட்சத்திரங்களில் நாம் முதன்முறையாக மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெற்று நம் சிகிச்சையை தொடங்கினால் எந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த நோயிலிருந்து முழுமையாக விடுதலை அடையலாம். உதாரணமாக மாரடைப்பு மற்றும் இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அஸ்வினியும், பரம்பரை பூர்வீகம், தாய் தந்தை இது போன்று பரம்பரையாக இருந்து வரக்கூடிய நோய்களுக்கு பூச நட்சத்திரமும், பிதுர் சாபத்தால் அதாவது கண் நோய், முதுகு தண்டுவட பிரச்சனை, அடிக்கடி அறுவை சிகிச்சை ஏற்படுவோர் மக நட்சத்திரத்திலும் மருத்துவரை சந்தித்து அதன் மூலம் நீங்கள் மருந்துகள் எடுக்கக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டால் விரைவில் நிவாரணம் பெறுவீர்கள்.